என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம் நோன்பின் சிறப்புகளையும் அதன் நன்மைகளையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
ரமலான் மாதத்தில் அருள்வாயில்கள் திறக்கப்படும் மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் புகாரி 1898. நோன்பின் சிறப்புகள். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான வணக்கம் நோன்பு. நோன்பு நரகத்திலிருந்து காக்கும் கேடயம் ஆகும். நோன்பாளியின் வாய்நாற்றம் அல்லாஹ்விடம் கஸ்தூரியை விட சிறந்ததாகும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா. நூல்கள் புகாரி 1894. நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று நோன்பு துறக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சியாகும். மற்றொன்று தனது இறைவனை சந்திக்கும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். ஆதாரம் நூல் புகாரி 1904. கணக்கின்றி நன்மையை பெற்றுத்தரும் வணக்கம். மற்ற எந்த வணக்கத்தை விடவும் கூடுதல் கூலி allah வழங்குகிறான் என்றால் அது நோன்புக்காகும். இந்த வணக்கத்திற்கு குறிப்பிட்ட அளவு கூலி எதுவும் கிடையாது. allah தான் விரும்பியதை தாராளமாக வழங்குகின்றான். ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் 10 முதல் 700 மடங்கு வரை கூலி வழங்கப்படுகிறது. ஆனால் நோன்பு எனக்கே உரியது, எனவே அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று allah கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் 2119. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலைநிறுத்துதல், zakaath வழங்குதல், ஹஜ் செய்தல், ரமலானில் நோன்பு நோற்றல் ஆகிய 5 காரியங்கள் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. சொர்க்கத்தில் தனி வாசல். கடமையான நோன்பை நோற்றவர்களுக்கு allah சொர்க்கத்தை வழங்குவான்.
நோன்பு நோற்றவர்கள் மறுமை நாளில் ரயான் எனும் தனி வாசல் மூலம் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்படுவார்கள். இவ்வாசல் வழியாக நோன்பு நோற்காத எவரும் நுழைய முடியாது. ஆதாரம் நூல் புகாரி 1896 மற்றும் முஸ்லிம் 2121. ரமலானில் சிறப்புகளை அடையும் வழிகள். பாவங்களை போக்கும் நோன்பும் இரவு வணக்கமும். ரமலான் மாதத்தில் நோன்பை நோற்பதின் காரணத்தால் நாம் செய்த முந்தைய சிறு பாவங்கள் அனைத்தையும் ஏக இறைவன் மன்னிக்கின்றான். ரமலான் மாதத்தில் இரவில் நின்று வணங்குவதால் நம் பாவங்கள் அனைத்தையும் allah மன்னிக்கின்றான். யார் லைலத்துல் கதிரில் நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது பாவம் மன்னிக்கப்படும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 1901 மற்றும் முஸ்லிம் 1393. இறுதி 10 நாட்கள். ரமலானில் இறுதி 10 நாட்கள் வந்துவிட்டால் allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். இரவை உயிர்ப்பிப்பார்கள். தமது குடும்பத்தினரையும் இறைவனை வணங்குவதற்காக எழும்பி விடுவார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆவார்கள். ஆதாரம் நூல் புகாரி 2024. பிரத்யேக பிரார்த்தனை. allah வின் பாவ மன்னிப்பை நாம் பெறுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ரமலானில் பிரத்யேக பிரார்த்தனையை கற்று தந்துள்ளார்கள். சிறிய பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவான பொருள்கள் கொண்ட allah விடம் அதிக பெறுமதியான இந்த பிரார்த்தனையை நாம் அனைவரும் மனனமிட்டு அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். allah வின் தூதரே, லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு என்று நான் அறிய நேர்ந்தால் அந்த இரவில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் இந்த துஆவை கற்று தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ வஅஃபு அன்னி. இதன் பொருள், யா allah, நீ என்னை மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு. அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் திர்மிதி 3435. ரமதானில் உம்ரா செய்தால் ஹஜ் நன்மை கிடைக்கும்.
உம்ராவை விட ஹஜ்ஜில் கூடுதலான கிரியைகளும் சிரமங்களும் உள்ளது. பொதுவாக உம்ரா செய்வது சிறந்த வணக்கம் என்றாலும் ரமலானில் இந்த வணக்கத்தை நாம் செய்தால் அதற்கு allah இன்னும் அதிகமாக நன்மையை வழங்குகின்றான். ஹஜ் செய்த நன்மையை allah வழங்குகின்றான். ரமலானில் உம்ரா செய்வது ஹஜ் செய்த நன்மையாகும் என்று allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 1782, முஸ்லிம் 2408. அல் குர்ஆன் ஓதுதல். allah திருக்குர்ஆன் மூலமாக நமக்கு நேர்வழி காட்டினான். இதற்காக allah வுக்காக நாம் நன்றி செலுத்தி கொண்டாடுவதற்காகவே allah நமக்கு ரமலானை ஏற்படுத்தியுள்ளான். எனவே ரமலானில் மற்ற மாதங்களை விட அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழியை காட்டுகிறது, பொய்யை விட்டும் உண்மையை பிரித்து காட்டுகிறது. எனவே உங்களில் அம்மாதத்தை அடைந்தால் அதில் நோன்பு நோற்கட்டும். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 2 185. இன்ஷா allah இந்த வருடம் ரமலானைப் போல அடுத்த வருடமும் நாம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நோன்பு நோற்கும் பாக்கியங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்பை கொடுத்து இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவரையும் வெற்றி பெற செய்வானாக. ஆமீன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.